இப்போ நிஜமாக யாருக்கு புரியல தானே படம்? புரியல தானே என்ன நடக்குது எதை போகுதுன்னு? அது வந்து this the director's touch.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பைலட் ஃபிலிம் பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. ஒரு பெரிய பட்ஜெட் கமர்ஷியல் படம் பார்த்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ராகேஷ் சார், உங்களுக்கு என்னோட விஷஸ். அண்ட் டிஓபி எனக்கு யாருன்னு தெரியல, அவர் இருக்கார் அங்கே பக்கத்தில். நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ டிஓபி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி இடங்கள்லாம் ஷூட் பண்ணுறது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், நம்ம தாய்சாவாகட்டும், அங்கெல்லாம் ஷூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவர் கிடைச்ச லைட்ஸில், லைட் சோர்ஸில் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் ஒர்க்கு. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எடிட்டிங் நல்லா இருந்தது. ஆக்ட் பண்ண எல்லாருமே ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அண்ணன் வெங்கட் அண்ணன் பிச்சுட்டாரு. ஆட்டோ குணா அண்ணன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ ஓவராலாக வந்துட்டு எனக்கு ஒரு படம் பார்த்த ஃபீல் தான் இருந்தது. டோட்டலாக சவுண்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. மிக்சிங் மட்டும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு 1 hour போனதே தெரில. இந்த படம் சீக்கிரமாக வந்துட்டு ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக மாறி நம்ம இதே இடத்துல உட்காந்து இந்த படத்தோட ப்ரிவியூ பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக இந்த படம் படமாயிடும். இது பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரசாத் லேபில் இந்த படம் வந்து iravin aatam படம் வந்து நம்ம எல்லாரும் ப்ரிவியூ பார்த்தோம். முக்கியமாக நான் வந்ததுக்கான காரணம் என் ஃப்ரெண்டு முரளி, அவன் பெங்களூர்லேருந்து இந்த டீமுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெங்கடேஷ், இவங்க ரெண்டு பேருமே என் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு புது முயற்சியாக அவங்க எல்லாருமே ஒரு எஃபோர்ட் போட்டு அவங்களுக்கு இருந்த பட்ஜெட்டில் அவங்களால என்ன காம்பேக்டாக பண்ண முடியுமோ அவங்களோட ஒரு ஒரு நல்ல படைப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணீங்க. ஸோ இவங்க மேலும் அடுத்த ஒரு ஃப்யூச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்கு இந்த டீம் அப்படியே மேலும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் அவங்களுக்கு இருக்கணும். டைரக்டர் ராகேஷ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு, அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நடிச்சிருந்த எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஸோ வந்திருக்க எல்லாருமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட், இந்த கைத்தட்டல் தான் அவங்கள அடுத்தடுத்து கொண்டு போகும். ஸோ இந்த சப்போர்ட்டை லைஃப்ல அவங்களுக்கு பண்ணிகிட்டே இருங்க. Thank you so much. Thank you.
வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து தம்பி கூப்பிட்டாரு, இந்த மாதிரி நீங்கள் வாங்க, நான் வந்து படம் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னார். உண்மையாகவே படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மைக்கேல நடிச்சிருந்தார் பாருங்க, அவர் வந்து என் கூட ஒருத்தர் பண்ணுவார் இல்லையா, அவர் மாதிரியே இருக்காரு. ஸோ பிரதர் செம்மையாக பண்ணியிருந்தீங்க பிரதர், மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து ஸ்டண்ட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் பிரதர். மற்றபடி நல்லா இருக்கு. இருக்கிற பட்ஜெட்டில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. மொத்த டீமுக்கும் ஹேட்ஸ் ஆஃப் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, thank you.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். முதல்ல நான் வந்து thanks சொல்லணும் அப்படின்னா என்னோட டைரக்டர் ராகேஷ்க்கு நான் மெனி thanks. Rakesh, சீரியஸாக வந்து இந்த மூவி இவ்வளோ பெரிய மூவியாக வரும்னு நான் நினைக்கல. நான் எனக்கு கொடுத்த கேரக்டரை வச்சு நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, இது ஒரு நார்மல் ஷார்ட் ஃபிலிமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் இதில் ஆக்ட் பண்ணேன். பட் இவ்வளோ அழகாக இது ஸ்க்ரீனில் வரும்னு நான் நினைக்கவே இல்லை சீரியஸாக. ஸோ ஃப்ரண்ட்டில் உட்காந்து பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பி எனக்கு. நான் வந்து அங்காடி தெரு மகேஷ் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு படம் ரிலீஸ்க்கு இருக்கு. மெனி நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஸோ பட் அதில் கிடைச்ச அந்த ஹாப்பினஸை விட எனக்கு இந்த 1 hour பார்த்ததுல எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இவ்வளோ இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ரோல் கொடுப்பாங்க அப்படின்றது வந்து நான் இந்த மூவியில் பார்த்து நான் ரொம்ப பிரமிப்பானேன். ஏன்னா வந்து இதில் யார் ஹீரோ, யார் இதில் வில்லன், யார் வந்து இதில் ஆக்ட்ரஸ் அப்படின்றத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியலை. நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ இவங்க தான் நம்ம இந்த படத்தோட ஃபுல் லீடுன்னு நினச்சேன் நான். பட் அதுக்கப்புறம் பார்த்தா அது உடையுது, அதுக்கப்புறம் வேற ஒரு பர்சன் கிட்ட வந்து டைவர்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி எல்லா கேரக்டருக்குமே அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you Rakesh. அந்த டீமுக்கு ரொம்ப சந்தோஷமாக நான் சொல்கிறேன், my hearty greetings. ஏன்னா வந்து இவ்வளோ இவ்வளோ ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கீங்க, இவ்வளோ பொறுமையாக அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு, எல்லாருடைய அந்த டீம் சப்போர்ட்டு தான். ஸோ அதனால வந்து இது சின்ன படமாக எனக்கு எடுத்துக்க தோணல, இது எனக்கு பெரிய படமாக தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு 100 ஸ்டெப் இருக்குது, ஒரு 100 ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னா இது ஃபஸ்ட்டு ஸ்டெப் மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அவரோட ஹார்ட் ஒர்க், ஸோ அதனால் இது டீமோட என்டையர் டீமோட ஹார்ட் ஒர்க் தான். ஸோ அதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது I am very happy. So எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி new faces and new directors வர்றதுக்கு நீங்கள் ஆடியன்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாதான் இவங்க பெரிய பெரிய ஸ்டேஜஸ் ஏற முடியும். ஸோ இது ஒரு மைல் ஸ்டோன் நான் நினைக்கிறேன் Rakesh. And thanks to entire team. Thank you, thank you so much.
Yes, thank you so much. And அடுத்ததாக அதர்ம கதைகள் படத்தை இயக்கிய டிரெக்டர் காமராஜர் சார் அவர்களை வந்து நான் மேடைக்கு
ரொம்ப நன்றி. எல்லாரும் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்கீங்க நீங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து நான் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். ரிசப்ஷனிஸ்டாக பண்ணியிருப்பேன் இன்ட்ரோலேயே. மைக்கிள்ன்ற கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுத்துருப்பேன் நான். எங்கள் ராகேஷ் டேரக்டருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் நான். இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு எனக்கு. ஃப்யூச்சரில் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. டீமுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது 3 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது இது. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இவ்வளோ தூரம் அவரும் விடாமல் வந்து இதை வந்து ஃபுல்ஃபில்லாக பண்ணி முடிச்சிருக்காரு அவர். அவருக்கு தான் பெரிய ரொம்ப நம்ம நன்றி சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டது அவர் தான். இன்னைக்கு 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 பண்ணிடுவோம், இன்னைக்கு பண்ணிடுவோம், இன்னைக்கு பண்ணிடுவோம்னு ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவருக்கு தான் ரொம்ப நாங்கள் நன்றி சொல்லணும். எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவர் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிஸ் அவங்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. குறிப்பா எங்களோட ஏடி ஒருத்தரை நான் மென்ஷன் பண்ணோம், விஷ்ணுன்றவர். அவர் ஸ்டார்டிங்ல வந்து ஒர்க் பண்ணாரு இதுல. அப்புறமா கொஞ்ச நாள் ஆளை காணோம். அவருக்கு ஒரு சிவியரா ஏதோ ஒரு பிரச்சனைன்றதுனால அவரு போயிட்டாரு. அவரு திரும்ப ரெக்கவர் ஆகி வந்திருக்காரு, இன்னைக்கு வந்திருக்காரு. அவரை நம்ம பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அவரை, விஷ்ணுன்றவரு. ஸோ அவருக்கு மட்டும் கொஞ்சம் பெருசா அப்ளாஸ் கொடுத்துருங்க.
ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்போ போடுவாங்க எப்போ போடுவாங்கன்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. படம் ஓடிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்க. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, மேக்கிங்காக சூப்பராக இருந்துச்சு. லோகேஷ் கனகராஜ் சார் விக்ரம் படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. டைரக்டர் ராகேஷ் பிரதர் ரொம்ப நன்றி, எனக்கும் இந்த ஒரு டீமில் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. மியூசிக் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இவன் யாரா பேச வந்திருக்கான்னு சொல்லி நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த ஒரு சேப் சட்டை போட்டு அடி கொடுப்பேன், அடி வாங்குவேன். ஏன்னா இப்போ வேற மாதிரி இருப்பேன், நேரில் கொஞ்சம் மொக்கையாக இருப்பேன், ஸ்க்ரீனில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருப்பேன். ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து சிறகடி காசையிலையும் ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். தெரியாதவங்களுக்கு சும்மா அறிமுகப்படுத்தி வைக்கலாம் அப்படின்ட்டு மேஜிக்கும் பண்ணிட்டு இருக்கேன், மெஜிஷியனும் கூட. ஓகே, ரொம்ப டைம் ஆயிருச்சு, அதனால நான் ரொம்ப பேச விரும்பல. Thank you, thank you எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புது டீமு சப்போர்ட் பண்ணுங்க. புதுசு புதுசாக வருவோம், டேலண்டோட வருவோம், அந்த டேலண்ட்டை வளர்த்துக்கலாம். எல்லாருமே சினிமாவை நம்பி தான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். தூக்கத்தை கெடுத்து உட்காந்தாலும் சரி, சாப்பாடு இல்லாமல் உட்காந்தாலும் சரி, நம்ம சினிமாவுக்காக உட்காருவோம், இங்கே வந்து உட்காந்துருக்கோம். எல்லாருக்குமே thank you, ரொம்ப ரொம்ப நன்றி.
கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து நைட் ஷாட்ஸ் தான் இருக்கும். அது போக ராகேஷ் அவர் பிரதரோட அதுக்கு முன்னாடி ஒரு சாயங்கள்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தார். அதை நான் அப்புறம் இங்கே வந்த பின்னாடி பார்த்தேன். பார்த்தா 3 டைம் பார்த்தேன். ஒரு கமல் சார் படம் பார்த்தா புரியவே புரியாதுல்ல, அந்த மாதிரி அவர் சாயம் படமே அப்படி தான் இருந்தது. என்னடா இது ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னு திரும்பியும் பார்த்தேன், புரியல. மூணாவது டைம் பார்த்தேன், புரியல. நாலாவது டைம் புரியவே இல்லை, விட்டுட்டேன். சரின்னு இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோன்னு சொன்னோடனே சரி ஒரு கேரக்டருக்கு வர சொன்னார். அப்புறம் அதை தாடியில் தான் இருந்தேன் ஆக்சுவலாக. சார் அப்படியே இருக்கட்டும், இதை எப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, மேக்கிங் அப்போவே நான் பார்த்தேன், ரொம்ப ஒரு வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருந்தார். ஏதோ சம்திங் இருக்கு இவர்கிட்ட, ஏதோ பண்ணுறாரு போல இருக்கு அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். பட் அவருக்கு மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ரைட்டு, he has some capability, ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்ட்டு. பட் ஸ்லோவாக அப்படியே போயிட்டே இருந்தது. நாங்கள் பண்ணும்போது ஒரு ஒரு பார்ட்டு எடுத்தோம். அப்புறம் அது வரையும் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா வேற மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. இந்த கட்டு தூக்கி அங்கே போட்டு இங்கே போட்டு, இது வந்து டைரக்ஷனில் வந்து இது டிஃப்ரெண்ட்னா இப்போ நிஜமாக யாருக்கு புரியல தானே படம்.
புரியல தானே என்ன நடக்குது எதை போகுதுன்னு? அது வந்து this the director's touch. அவருக்கு இன்னும் டைமும் அந்த பட்ஜெட்டு கொஞ்சம் சப்போர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருந்ததுன்னா கண்டிப்பாக ராகேஷ் ப்ரோ வந்து தமிழ் ஃபிலிம்னு இல்லை, கன்னடா அண்டு இது வேற வேறு டைப்பு, வேற ஒரு டைப்பாக அவருக்கு வந்து அவர் ரொம்ப டேலண்ட் நிறைய இருக்குது அவருக்கு. ஏன்னா இப்போ ரெகுலராக பண்ணுற உப்மா ஃபிலிம்ஸ் மாதிரி அந்த மாதிரி டைப் கிடையாது இது ஆக்சுவலாக. இது உட்காந்து இன்னொரு டைம் வேணால் ட்ரை பண்ணுங்கள், இன்னொரு ஷோ மேபி இருக்கும்னு நினைக்கிறேன். திருப்பி உட்காந்து பாருங்கள் சைலண்ட்டாக, அவர் என்ன பண்ணியிருக்காங்கிறது நமக்கு இப்போ புரியும். ஸோ அதனால் அந்த டேலண்ட்டுக்கு நான் ரொம்ப மரியாதை கொடுக்குறேன். சல்யூட். எல்லா இந்த படத்துக்காக எல்லாருமே பாட்டு கொஞ்சம் கலந்து அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் கொடுத்துருப்பீங்கல்ல. ஒவ்வொருத்தர் சின்ன கேரக்டராக இருந்தாலும் சரி, பெரிய கேரக்டர் எவ்வளோ நாள், பட் இதில் டைம் ஜாஸ்தி எடுத்தது அது சில காரணங்கள்னால. பட் அவரும் நல்ல விதமாக அது பண்ணணும் வரணுன்றதை வந்து போராடிட்டே இருக்கார். கண்டிப்பாக அவருக்கு ஒரு சான்ஸு இந்த தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அவரோட ஒர்க் எனக்கு தெரியும், எப்படி பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும். இப்போ கூட அது டைமும் சில பட்ஜெட்டு சில சில பல காரணங்களால கொஞ்சம் லேக் ஆகிட்டே இருந்தது. பட் இருந்தாலும் அது வந்து ரொம்ப extraordinary it's a making. And அவரோட தாட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் மியூசிக் ரொம்ப சூப்பர், நல்லா பண்ணியிருக்கீங்க. மியூசிக் டைரக்டர் பேட்ரிக் சார் நல்லா நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you. Arun and Arun அப்புறம் அவருக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Murali brother thank you. Murali brother thank you. Michael.
Okay, ready. ஆக்சுவலாக மூவி பார்த்துருப்பீங்க. 2023 அந்த டைமில் தான் மூவியோட ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நம்ம சாய் ப்ரோ சொன்ன மாதிரி தான் ப்ரோ, ஒரு நாள் ஷூட், 2 நாள் ஷூட் அப்படி இப்படின்னு போய் இப்போது 2025 எண்டில் பார்த்தா ஒரு படமாகவே வந்திருக்குது. ஸோ இப்போது இந்த இவர் ராகேஷோட மைண்ட் செட்டில் மேபி வேறு டேரக்டர் இருந்திருந்தால் இதை யூடியூப்லேயே எங்கேயா ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் ஒரு ஸ்க்ரீனிங்காக பண்ணி ஆகணுங்கிற அவரோட புடிவாதமும் அவரோட விடாமுயற்சியும் தான் இந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீனில் ஓடி இருக்கு இப்போ படம். இதை வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட முடியாது. ஏன்னா நம்ம எடுக்கிற படத்தை ஸ்க்ரீனில் லோட் பண்ணி பார்க்குறதுங்க அது பெரிய ஒரு, அதான் சொல்லுவாங்களே, தாய் குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு சமம். சேம் அதே போல தான் இப்போ பெரிய ப்ராசஸ் பண்ணி எல்லாத்துக்கும் உங்களுக்காக ஒரு 1 hour வந்து கொடுத்துருக்காரு. முயற்சி எல்லாமே எங்களுடையது, முடிவு வந்து ஆடியன்ஸாக இருக்க உங்களோட முடிவு தான். உங்ககிட்ட தான் எல்லாமே இருக்குது. உங்கள் பிளெஸ்ஸிங்ஸும் உங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு எப்போவுமே தேவை. Thank you.
ரெண்டாவது நன்றி என்னன்னா, ரொம்ப நேரமாக காக்க வச்சிட்டேன். அது இந்த இடத்துல இருக்கும்போது அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். எங்கள் டீமுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா ஒரு 3 நாளாக கிட்டத்தட்ட தூங்காமல் கொள்ளாமல் மியூசிக்கு வந்து எடிட்டிங் முத கொண்டு வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துல நாங்கள் சேர்த்துருக்கோம். இந்த படம் ஆரம்பிக்கும் போது வந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் முன்னாடி ஆரம்பித்த ஒரு ஸ்கிரிப்ட்.
கண்டிப்பா குறைகள் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா 3 வருஷத்துக்கு அப்புறம் இனிமே நான் படம் பண்ணேன்னா வேற மாதிரி பண்ணுவேன், <laughs> அது கண்டிப்பா பண்ணுவேன். எல்லாருக்கும் நன்றி. ஈச் அண்ட் ஒரு ஒரு கேரக்டர் வந்து மைக்கேல் கேரக்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஆட்டோ குணா கேரக்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் எங்க டீம்ல வந்து இவங்க 2 பேரை தவிர்த்து அதிகமாக விரும்பின அந்த கேரக்டர் வந்து நம்ம மன்சூர் கேரக்டர். அப்படியே உக்காந்த இடத்துல அப்படியே வேலை வாங்குவார். அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு அது ஒரு மாதிரி போவோம். நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். முதல்ல வந்து ஃபுல்லாகவே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணது என் வீட்டில் தான். வீட்டில் முதல்ல என் தம்பி தான் மொதல் சப்போர்ட்டு, தம்பி தான். அடுத்து ஒரு ப்ரொடியூஸ் பண்ணி வேறவங்க கிட்டேருந்து நான் ஒரு பணம் வாங்கி நான் வந்து பண்ணுறேன்னா அது கண்டிப்பாக முரளி பிரதர் அவர் பண்ணி கிட்டத்தட்ட இவ்வளோ வந்துருச்சு. அதுக்குண்டான ஒரு இது ட்ராவல் ஆகி போனது வந்து கண்டிப்பாக அது மற்ற இன்புட்ஸும் நிறைய இருக்குது. ஸ்ரீவித்யா மேடம் அவங்க வந்து சில ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 3 லட்சத்தில் இந்த மாதிரி ஒரு படம் பண்ண முடியும்னா எனக்கு வந்து அது சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு படம் 3 லட்சத்தில் கிட்டத்தட்ட நானே பார்த்துருக்கேன். ஒரு 1 கோடியில் 2 கோடியில் படம் பண்ணிட்டு அது வந்து நான் யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். ஆக்சுவலி கண்டிப்பாக எங்கள் டீம்லேருந்து அடுத்து ஒரு கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவோம், அது நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏடிஸ் thank பண்ணோம். எப்போ இருந்தாலும் ஒருத்தர் வந்து கும்மிடிப்பூண்டிலேருந்து வருவார், ஃபோன் பண்ணால் வந்து வருவார். இன்னொருத்தர் வந்து அப்படியே போச்சு. But thanks for coming. எல்லாரும் சொல்லுவாங்க இதில் வந்து லாட் ஆஃப் ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்குது, ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்குது. அது வந்து எங்கள் டீமுக்கு தெரியும். இன்னொரு தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது படம் என்னன்னு புரியும் உங்களுக்கு. ஓகே, நன்றி, thank you.